நடிப்பின் நாயகன் சூர்யா, அதாவது 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆதவன்கிற பேருக்கு அர்த்தமே நம்ம சூர்யா தான். ஏன்னா சூரியன் தான் சூர்யா அப்படிங்கிறது தான். ஸோ என்னதான் நெகட்டிவிட்டி ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்ட அளவில் சூர்யாவுக்கு எதிராக திரும்பினாலும் கூட அந்த அம்பெல்லாம் புஸ்கா போயிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ படத்தின் மூலம் மீண்டும் தான் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஸ்டார் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. 235 கோடி வசூல்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ ரெட்ரோ அவருக்கு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக அமைஞ்சிருச்சு. போதாகுறைக்கு இப்போ பாருங்க, rj balaji படம் ஏதோ வந்து ஒரு காமெடி நடிகர் அவர் ஏதோ படம் இயக்கிறாருப்பா அப்படின்லாம் யாரும் சாதாரணமாக நினச்சிக்கோனா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் மசாலா கமர்ஷியல் ஆக்ஷன் படமாக தான் உருவாகி இருக்குது. வேற லெவலில் இருக்குங்கிறாங்க. எப்படி நம்ம வெங்கட் பிரபு சென்னை 28 டைரக்ஷன் பண்ண புதுசு எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஆனால் இவருக்கு என்னப்பா தெரியும், இவர் பாடகராக இருந்தார், ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தார், கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருந்தார், இவர் ஏன் டைரக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னாங்க. ஆனால் படம் வந்ததுக்கப்புறம் அது ஆர்டிக்ஸ் பாமா வெடிச்சுது. கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஆக்ஷன் படமாக ஆர்ஜே பாலாஜியோட suriya 45 இருக்குங்கிறதுல துளி கூட சந்தேகமே இல்லை. இப்போது அந்த படத்தோட கிளைமேக்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சாச்சு. இருந்தாலும் கூட இன்னும் ஒரு 10 நாட்கள் ஷூட்டிங் இருக்குது. அதாவது கடந்த 1.5 மாசமாவே ஒரு வாரம் தான் ஷூட்டிங், 10 நாள் தான் ஷூட்டிங் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. நாமளும் அதைத்தான் வந்து அப்டேட்டாக தரோம். ஏன் ஒரு வாரம் 10 நாள்னா, அதாவது பர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங் இருக்கும் அப்படிங்கிறதா விஷயம். ஏன்னா ஏனோ தானோ அப்படின்னு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண படமே கிடையாது. ஏன்னா rj balaji நம்பி அவ்வளவு கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணிக்காங்க. குறிப்பாக சூர்யா மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ கால் ஷீட் கொடுத்தெல்லாம் பெரிய விஷயம் ஆர்ஜே பாலாஜிக்கு. ஸோ அதுக்கான நியாயத்தை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த மெனக்கெடலுக்கு தான் வந்து பாலாஜி அவ்வளோ மும்முரமாக பண்ணிட்டு இருக்காரான். ஸோ இன்னும் ஒரு 10 நாட்கள் ஷூட்டிங் பெண்டிங் இருக்குங்கிறாங்க. அந்த 10 நாட்கள் கூட ஏன் முடியல அப்படின்னா, நம்ம GK Vishnu யாரு இந்த படத்தோட கேமராமேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்லியோட படத்துக்கு போயிட்டாரு. ஸோ அதனால கொஞ்சம் கேப்பு. மற்றபடி இந்த படம் என்ன பிளான் பண்ணாங்களோ அது அப்படியே பட்டை கிளப்பலுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ சூர்யாவுக்கு ஒரு வேல் மாதிரி ஒரு சிங்கம் மாதிரியான ரூரல் ஆக்ஷன் படம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம இப்போயே உறுதியாக சொல்லிடலாம். ஒரு பக்கா கமர்ஷியல் ஹிட்டு சூர்யாவுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம உறக்கவே சொல்லலாம்.